காயமடைந்த மாணவர்களுக்கு தற்பொழுது அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள சிறுமூர் கிராமத்தில் அரசு துவக்கப் பள்ளியும் அரசு உயர்நிலைப் பள்ளியும் செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சிறுமூர் சுற்றி உள்ள அருந்ததிப்பாளையம், வடக்கு கொட்டாமேடு, எஸ் யு வனம், சோமநாங்கல் மற்றும் சிறுமூர் காப்புக்காடு சுற்றிலும் உள்ள குடியிருப்பு பகுதியில் இருக்கும் பள்ளி சிறுவர் சிறுமிகள் இந்த பள்ளி அரசு துவக்க பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் தினமும் படித்து வருகின்றனர். இந்த பள்ளிகளில் பள்ளிக்கு சொந்தமான பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இந்த வனப்பகுதியில் உள்ள கிராமத்தில் இருந்து வரும் மாணவர் மாணவர்களை பாதுகாப்பாக பள்ளிக்கு கொண்டு செல்ல கொண்டு சென்று மீண்டும் வீட்டுக்கு திரும்பி மாணவர்களை கொண்டு செல்லும் பணியில் தனியாருக்கு சொந்தமான பள்ளி வேன் ஒன்று தினமும் செயல்பட்டு வருகிறது. அவ்வாறு இந்த பள்ளி மாணவர்களை ஏற்றி செல்லும் வேன் இன்று காலை சிறுமூர் கிராமத்தில் சிறுமூர் கிராமத்தை சுற்றியுள்ள அருந்ததிப்பாளையம் மற்றும் வடக்கு கொட்டாமேடு பகுதி பதி பகுதியில் பயிலும் பள்ளி மாணவர்கள் பதினைந்துக்கும் மேற்பட்டோரை ஏற்றிக்கொண்டு பள்ளி வேன் சிறுமூர் எஸ் வி வனம் குறுகலான பாதையில் வந்து கொண்டிருந்த போது பாதையின் குறுக்கே அங்கங்கே புதர்களும் மரம் மற்றும் வயல்வெளி குறுகலான பாதை என்பதால் நிலை தடுமாறிய பள்ளி வேன் திடீரென சாலையோரம் உள்ள வயல்வெளி பள்ளி வயல்வெளி பள்ளத்தில் பள்ளி வேன் திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பயணித்த பதினைந்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளை அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக மீட்டனர். இதில் பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சிறு காயம் மற்றும் பெரு காயங்கள் ஏற்பட்டது. அவர்களை உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள அகராபாளையம் அரசு துவக்க ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த குறுகலான பாதையில் ஏற்பட்ட விபத்துகளால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு விபத்து ஏற்பட்டதை அறிந்த பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் பதற்றம் அடைந்து உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு வந்து தங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்பட்டு இருப்பது என்பது பார்த்து கவனித்து அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்க பள்ளிக்கல்வித்துறை சார்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அப்ப மாணவர்களின் பெற்றோர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் இன்று பரபரப்புடன் காணப்படுகிறது. மோகன்.
பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் கவிழ்ந்து ஏற்பட்ட இந்த விபத்து தொடர்பாகவும் தற்பொழுது மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள், அவர்களின் நிலை தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பிரகாஷ்.